Hi hello friends, வணக்கம். இன்றைக்கி வீட்டில் பார்த்தீங்கன்னா இட்லி ரொம்ப மீந்து போச்சுன்னா அது வந்து தூக்கி வெளியே போட்டுருவாங்க. ஸோ அந்த இட்லியை தூக்கி பண்ணுவேன். வீட்லேயே ஒரு சிம்பிளான ஈஸியான ஸ்டெப் வச்சு நம்ம வந்து இட்லி வந்து சூப்பராக செய்யலாம். அதுக்கு நான் ஒரு இட்லியை வந்து மீந்து போன இட்லி வந்து இது போல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்துக்கிட்ட பிறகு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு இது போல் எல்லா இட்லியும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் ஒரு வானல் எடுத்துகிட்டு எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு வந்து ஊற்றிங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தை நீட்டத்தில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன் நிறவல் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துங்க. பாருங்கள், ஓரளவுக்கு வதப்பட்டு வந்துருச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றிக்கிங்க. முட்டை நல்லா உடச்சி ஊற்றின பிறகு நல்லா நல்லா கலரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. அதே போல் முட்டையும் சூப்பராக உடஞ்சி இதாக இருக்குது. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கங்க. அதையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதப்பட்டு வந்துச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா கேரட்டு நான் பீன்ஸ் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன் தேவையான அளவுக்கு. நீங்களும் தேவையான அளவுக்கு நறுக்கி வச்சு சேர்த்துக்குங்க. அதுவும் நல்லா நல்லா கலரி விட்டுங்க. அதுவும் நல்லா அந்த எண்ணெய் இதுலேயே வந்து வதங்கணும். எந்த அளவுக்கு வதங்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்லா வரும். பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருந்த இட்லியை வந்து அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலரி விட்டுக்கிறேன். ஓரளவுக்கு எண்ணெயில் வந்து நல்லா வதப்பட வந்துடும். அந்த எண்ணெயிலேயே பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து இதாகும். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து இட்லி வந்து ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ்அப் ஆகி நல்லா ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து மசாலா ஆட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு பெப்பரை சேர்த்துக்கிறேன். பெப்பர் சேர்த்து முடிச்சு அதை விட கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், காரம் கொஞ்சம் வரத்துக்காக. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள், அதாவது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூளையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், ஓரளவுக்கு சிக்கன் ரைஸ் போல் இது ஒரு இட்லி ரைஸ் கூட நீங்கள் சொல்லலாம். ஏன்னா இட்லி வந்து நம்ம கட் பண்ணி அழகாக சேர்த்துக்கோம். இதை வச்சு நீங்கள் வீட்டில் வந்து திரும்பவும் வந்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து பெரியவங்க வந்து எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் இட்லி வந்து உங்கள் வீட்டில் மீந்து போச்சுன்னா இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருக்கு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிஷ்ஷில் அடுத்த என்ன வகைன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். முக்கியமாக வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ணுங்கள். Okay, bye bye.